வணக்கங்க, SUDHA'S TRADITIONAL Cooking அன்பா நினைக்கிறேன். இன்றைக்கி நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன வெங்காய தொக்கு பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயத்தை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஏன்னா அழுக்கெலாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் கழுவி எடுத்துட்டா ரொம்ப நல்லது. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லெண்ணெய் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். அதோட பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வணக்கினா தான் உங்களுக்கு தொக்கு சாப்பிடும்போது அந்த வாசம் பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா ஆற விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து இந்த எண்ணெய் பத்தாது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வரமிளகா ஒன்று சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஏன்னா ஃபுல்லாக வச்சிங்கன்னா மேலே வந்து தெளிக்க ஆரம்பிக்கும். தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வெறும் சைடில் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது. ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெங்காய தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வெங்காய தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த தொக்கு வந்து இட்லி தோசைக்கு சூடான சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.